வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்டில் நம்ம வந்து column box வந்து கான்கிரீட் போட்டோம். ஸோ இதில் என்னென்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலம் பாக்ஸ்லாம் முத நாளே ஃபிட் பண்ணிவிட்டாங்க. முத நாள் வந்து கம்பி வந்து இணைப்பு கம்பி வச்சுட்டு ஸோ காலம் பாக்ஸும் ஃபிட் பண்ணிவிட்டு ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மார்னிங்கே ஸ்டார்ட் பண்ணி போட்டுட்ருக்கோம். இந்த சைட்டில் நமக்கு வந்து காலமோட ஹைட்டு எட்டு அடி வருங்க. நார்மலாக வந்து ஏழு அடி கொடுப்போம். ஸோ இங்கே வந்து கிளைண்டோட விருப்பப்படி இந்த எட்டு அடி அப்படிங்கிறது வரும். நம்ம எட்டு அடி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லாஃப்ட்டு, சன்செடு இதெல்லாம் வந்து அந்த எட்டு அடி மட்டத்துலேயே வரும். நமக்கு இதனால் வந்து விண்டோ டோர்லாம் வந்து கொஞ்சம் பெருசாகவே வருங்க. நம்ம ஸ்டாண்டர்டாக ஒரு ஏழு அடியில் லிண்டல் கொடுக்குறோம் அப்படின்னா அது ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ். அதில் டோர் இதெல்லாம் கொடுக்கும்போது சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதோட சைஸ் எக்ஸ்ட்ரா போகும். இதனால் வந்து நமக்கு அந்த உட் காஸ்ட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போகும். இது வந்து பார்த்திங்கன்னா கிளைண்டோட விருப்பப்படி நம்ம இந்த வேலைகள்லாம் எடுத்து போய்ட்ருக்கோம். ஸோ இந்த சைட்டில் நமக்கு வந்து ரூஃப் ஹைட்டு பதினோரு அடி வரும். அதாவது உள்ளளவு பதினோரு அடிங்க. ரூஃப் டாப் வந்து பதினொன்று அடி வரும். அதை பிளான் பண்ணி நம்ம எடுத்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த காலம் பாக்ஸ்லாம் ஃபிட் பண்ண பாருங்கள். அதெல்லாம் வந்து நம்ம கீழே ஸ்டார்டர் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டார்டரை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஸோ நம்ம அதை வச்சு எடுக்கும்போது நமக்கு வந்து மெஷர்மெண்ட்டுக்காக இந்த காலம் பாக்ஸ்லாம் கரெக்டாக வருங்க. இந்த காலம் பாக்ஸு நம்ம ஃபிட் பண்ண பிறகு ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது இந்த போல்டு நட்டெல்லாம் டைட்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா வந்து அதை ஒர்க்கர்ஸ் வந்து தவறுதலாக விட்டுருவாங்க ஒரு சிலதை. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பல்ஜ் ஆயிரும் கான்கிரீட் போடும்போது. நம்ம இந்த சைட்டில் வந்து வைப்ரேட்டர் யூஸ் பண்ணுறோம். இப்போ பொதுவாக வந்து காலம் பாக்ஸ்க்கெலாம் நம்ம வந்து வைப்ரேட்டர் யூஸ் பண்ணிட்டோம்னா அவுட்புட் நல்லா வரும். ஸோ அந்த வைப்ரேட்டர் நம்ம வந்து நீடில் விடும்போது ஸோ நமக்கு வந்து இந்த போல்டு இதெல்லாம் லூஸாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த இடம் பல்ஜ் ஆயிரும், சிமெண்ட் பால்லாம் வெளில வந்துடும். அப்புறம் வந்து இதனால் நமக்கு ஹனிகோம்பெல்லாம் வருங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இனிஷியலாக இந்த போல்டு நெட்லாம் நல்லா டைட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ நம்ம வந்து இங்கே பார்க்கும்போது ஒரு மூணு இடத்துக்கிட்ட அந்த மாதிரி லூஸாக இருந்துச்சு. ஸோ பார்த்துட்டு நம்ம வந்து டைட் பண்ணிட்டோம். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து ஃபர்தராக கான்கிரீட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பெட்டிக்குள்ளே கான்கிரீட் போகிறதுக்கு முன்னாடி சிமெண்ட் பால் வந்து ஒரு டப்பா ஊற்றிக்கணுங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்டார்டர் வந்து கான்கிரீட் போட்டிருப்போம், அது வந்து பழைய கான்கிரீட்டு. ஸோ அதோட வந்து ப்ராப்பராக பாண்டிங் ஆகணும் இல்லையா, அதனால் சிமெண்ட் பால் ஊற்றிட்டு நம்ம வந்து கான்கிரீட் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எம் டுவெண்ட்டி கிரேட் ரேஷியோவில் தான் வந்து கான்கிரீட் வந்து மிக்ஸ் பண்ணுறோம். எம் டுவெண்ட்டி அப்படிங்கிறது one is to two is to three அப்படிங்கிறது ப்ராக்டிக்கல் வேல்யூ. ஆக்சுவல் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு one one is to one and half த்ரீன்னு தான் வரும். இதில் வந்து சாண்ட் பல்கேஜுக்காக ஒரு அரை பங்கு மணல் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துப்போம். அப்போது நமக்கு வந்து ப்ராக்டிக்கல் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா one is to two is to த்ரீன்னு வரும். இதில் ஒரு பங்கு சிமெண்ட்டு, ரெண்டு பங்கு வந்து மணல் வரும், மூணு பங்கு முக்காஜல்லி. இப்போ இந்த ரேஷியோ தான் வந்து நம்ம வந்து கீழே ஃபுட்டிங்லேருந்து நம்ம வந்து கன்டினியூ பண்ணி எடுத்து வரோம். இந்த டீம் தான் வந்து நமக்கு ரெகுலராக பண்ணி கொடுக்கறதுனால சேம் அந்த தட்டு கணக்கெல்லாம் இருக்கு இல்லையா, சேமாக தான் வரும். ஸோ நம்ம அளந்து போடுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ரேஷியோ வந்து சேமாக தான் நமக்கு கிடச்சிட்டு இருக்கு. ஸோ அதோட கன்சிஸ்டன்சி பார்த்தாலே தெரியும் நமக்கு.
இந்த மாதிரி column box concrete போடும்போது கண்டிப்பாக வந்து வைப்ரேட்டர் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து எட்டு அடி column box தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஒரு மூணு ஸ்டேஜாக நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஹனிகோம் வராது, உள்ள ஏர் வாய்ட்ஸ்லாம் எடுத்துருங்க, நல்லா பேக் ஆகி ஃபினிஷிங் நல்லா வரும். ஸோ அதுக்காக நம்ம வந்து ஒரு மூணு ஸ்டேஜில் வைப்ரேட்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இனிஷியலாக போடுறோம் இல்லையா, அதை வந்து பக்காவாக வைப்ரேட்டர் பண்ணணும். ஏன்னா ஹனிகோம் வர்றது அப்படிங்கிறது பாட்டமில் தான் வரும், டாப்லலாம் நல்லா வைப்ரேட் பண்ணிடலாம். ஆனால் கீழே பண்ண முடியாது அந்த அளவுக்கு. அதனால் வந்து அதை கவனித்து பண்ணணும். கீழே அடியில் சுற்றிலாவும் தட்டணுங்க. சுற்றியால தட்டிட்டோம் அப்படின்னா அந்த சிமெண்ட் பால்லாம் நமக்கு இறங்கி ஃபினிஷிங் நல்லா வரும். இப்போது இந்த பெட்டி வந்து நம்ம வந்து கான்கிரீட் முடிச்சிட்டோம். கான்கிரீட் முடிச்சு ஃபைனலாக வந்து கவர் பிளாக் வைக்கணுங்க. அந்த கவர் பிளாக் வந்து மூணு கவர் பிளாக் வைக்கணும். ஒரு அடி வசத்தில் ரெண்டு கவர் பிளாக்கும், முக்கால் அடி வசத்தில் ஒரு கவர் பிளாக் வைக்கணும். ஏன் அந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னா நமக்கு பாக்ஸ் அப்படிங்கிறது ரைட் ஆங்கிளுக்காக இருக்கும், அதாவது டயகனலாக கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த டயகனலில் பேஸ் பண்ணி ஒரு எல்லுக்கு வைக்கிறோம்னு வச்சுக்கலேன், நமக்கு வந்து காலம் கம்பி ட்விஸ்ட் ஆகாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதுதான் வந்து மெயினு. நம்ம இன்னொரு விஷயம் வந்து ப்ராப்பராக வந்து கவரும் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வச்ச பிறகு தான் வந்து ப்ளம்பு வந்து செக் பண்ணணும், அதாவது தூக்கு குண்டு விட்டு பார்க்கணும். ஸோ நம்ம தூக்கு குண்டு விட்டுட்டு முட்டெல்லாம் வச்ச பிறகு ஃபர்தராக ஏறி வந்து கவர் பிளாக்லாம் வைக்க முடியாதுங்க. அப்படி வச்சோம் அப்படின்னா ஷேக் ஆயிரும், மறுபடியும் நம்ம தூக்கு பார்க்குற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து நம்ம கவர் பிளாக்கு வச்சுட்டு தான் வந்து இந்த மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கணும். நம்ம தூக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த ஒரு காலம் பாக்ஸோட வேலை முடிஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு காலம் பாக்ஸையும் நம்ம வந்து எடுத்துகிட்டு வரணும். இப்போ வந்து நமக்கு பதினஞ்சு column box வந்து முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் வந்து போட்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து அந்த இடம் வந்து வண்டி தள்ளுறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும் முட்டு வச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் விட்டுட்டோம். பாக்கியெல்லாம் போட்டுட்டு ஃபைனலாக அந்த இடம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுற்றில தட்டிட்டோம் அப்படின்னா நம்ம உள்ளுக்குள்ளே வந்து பால் இருந்து சைடில் வந்து பேக் ஆகி ஃபினிஷிங் நல்லா வரும். ஸோ வைப்ரேட்டர் வந்து கீழே வரையும் போயிருக்குமா என்னன்னு தெரியாது. சப்போஸ் வந்து போகிற மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சுற்றில தட்டிக்கலாங்க. நம்ம பாக்ஸ் வந்து நமக்கு உயரமாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து இந்த வைப்ரேட்டர் கீழே வரையும் போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இங்கே வந்து நமக்கு மூணு மீட்டர் நீடில், அதாவது ஒம்பது அடி வரும். ஆனால் பாக்ஸ் வந்து எட்டு அடிங்க. நம்ம வந்து மேக்ஸிமம் போட்டுருவோம். இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி நம்ம தட்டிக்கிறதுங்க. ஸோ கடைசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூக்கு சரி பார்க்குறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து
குண்டு அப்படிங்கிறது கேப் இருக்கக்கூடாதுங்க.
இப்போ தலைக்கையில் வச்சு பார்க்குறோம். ஸோ அந்த சைடு வந்து மேஸ்திரி அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அட்ஜஸ்ட் பண்ண பிறகு
நமக்கு வந்து இந்த அளவுக்கு கேப் இருக்குங்க.
ஸோ நம்ம வந்து ஒன் சைடு பார்க்குறோன்னா இதோட எல்லு, அதாவது அடுத்த சைடு அடுத்த சைடு பார்க்குறோம். அடுத்த சைடு
Right, okay. இந்த மரத்தை மட்டும் எடுத்து போட்டு போயிடலாம்ல. இந்தா இந்த மரம். இது தேவை. இந்த மரத்தை எடுத்துமே.
மேஸ்திரி லைட்டாக லூஸ் பண்ணுறீங்களா?
என்ன சார்?
லூஸ் பண்ணோடனே இங்கிட்டு போயிடுச்சு.
ஆ லைட்டாக லூஸ் பண்ணுங்கள்.
எது?
இதில் வந்து கொஞ்சம் கேப் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அதை லைட்டாக லூஸ் பண்ணுறோம் நம்ம நம்மகிட்ட.
போதுமா?
இப்பதானே போடணும். அது அந்த மரத்தை.
இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கள் மேஸ்திரி, இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கள்.
போதுமா?
ஆ ஓகே. ஆ இப்போ வந்து முட்டை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது இப்போ வந்து நமக்கு கரெக்டாக தூக்கு குண்டு ஆடுது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு எல் ஷேப் பார்க்குற மாதிரி பார்த்தோம்னா நமக்கு வந்து வெர்டிக்கலாக வந்து நமக்கு ப்ளம்ப் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எல் ஷேப் தான் வந்து நம்ம இந்த தூக்கு குண்டு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு வெர்டிக்கலாக நமக்கு வந்து column box இருக்கும். ஸோ இந்த சைடும் சாயாது, ஸோ இந்த சைடும் சாயாது. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஓகே ஓகேவாக இருக்கும். இதை வந்து தூக்கு பார்க்குறது ஒரு டபுள் டைம் பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம ஒன் சைடு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா இன்னொரு சைடு போயிடும், மறுபடியும் இன்னொரு சைடு பார்க்கணும். ஸோ அதுதான் வந்து கரெக்டான மெத்தடு. ஸோ நம்ம column concrete பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி இந்த சைட்டில் வந்து column box கான்கிரீட் போட்டதை வந்து பார்த்துருப்பீங்க. என்னென்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த சைட்டில் நம்ம குழிக்குள்ள column box போட்டதுலேருந்து நம்ம ஒவ்வொரு விஷயம் வந்து கவனிக்க சொல்லியிருப்போம். ஸோ அதில் இன்னும் டீட்டெயில்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம ஓவர்வியூவாக பார்த்துருப்போங்க. இந்த சைட்டை வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம consultation பேசிஸில் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். consultation ஒன்றும் இல்லை, என்னோட சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலைகளை வந்து குவாலிட்டியாக எடுத்து வர்றது தான் இந்த மெத்தடு. ஸோ இன்றைக்கி இருந்தோம் அப்படின்னா இதோட தூக்கு பார்க்குறது, அதுக்கப்புறம் வந்து கவர் பிளாக் செக் பண்ணுறது, இது கான்கிரீட் மிக்ஸ் ரேஷியோ சரி பார்க்குறது, இதெல்லாம் இந்த சர்வீஸில் வந்து இன்க்ளூட் ஆகும். ஸோ உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கண்டெக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயும் வீடு கட்டி தரத்துக்கு நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம்.